Hi guys, welcome to our channel Smile T V. இன்னைக்கு நம்ம நம்மளோட இடத்துலயே ரொம்ப ரொம்ப புகழ்பெற்ற அறந்தாங்கியோட வார சந்தை தான் எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அடடே, இங்க பாருங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷான பழங்கள்லாம் விற்கிறாங்க, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷான காய்கறிகள்லாம் விற்கிறாங்க. இங்க திங்கக்கிழமை மாட்டு சந்தை நடைபெறும். அதே செவ்வாய்க்கிழமை ஆட்டு சந்தையும் கோழி சந்தையும் நடைபெறும். மற்றும் காய்கனிகள், பழங்கள், மீன்கள், கருவாடுகள் மற்றும் அதே விற்கப்படும். இங்க பாருங்க எப்படி காய்கள் எல்லாம் எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கு பாருங்க. இதெல்லாம் பக்கத்துல இருக்க கிராமத்துல இருந்து எடுத்துட்டு வந்து விற்பாங்க. எல்லாம் ஃபுல்லா நேச்சுரலா, எதுவுமே கெமிக்கல்ஸ்லாம் ஆட் பண்ணாம உங்களுக்கு சூப்பரா, அதுவும் கம்மி விலையிலேயே உங்களுக்கு இங்க வந்தா கிடைக்கும். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க மாங்காலாம். இங்க பாருங்க எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கு பாருங்க கொத்தமல்லி, புதினாலாம். இங்க காய்கறிகள்லாம் நிறைய ஃப்ரெஷ்ஷா தான் விற்பாங்க. இதுதான் மேட்டுப்பாளையம் உருளைக்கிழங்கு, ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இங்க வாங்கலையா அப்ப உடனே இங்க வந்து வாங்கி பாருங்க. இது சின்ன வெங்காயம். இங்க பாருங்க ஒட்டன்சத்திரம் தக்காளி மலை மாதிரி குமிச்சு வச்சிருக்காங்க பாருங்க, அதுவும் எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கு. அடுத்து தேங்காய். இங்க உள்ள தேங்காய்லாம் சூப்பரா இருக்கும். இங்க வாழைப்பழமும் நல்லா இருக்கும். அதே மாதிரி இங்க பாருங்க எவ்வளவு காய்கறிகள், முள்ளங்கி, அவரைக்காய், பீன்ஸு, அப்புறம் சவு சவுலாம் விற்கிறாங்க பாருங்க. அப்புறம் பச்சை மிளகாய் கூட இங்க விற்பாங்க. இதெல்லாம் தக்காளிகள். இது கருவாடு. இப்ப நம்ம பார்க்க போறது கருவாடு. இங்க நிறைய உங்களுக்கு எவ்வளவு என்ன மீன் வேணுமோ எல்லா மீனோட வெரைட்டிலையும் கருவாடு இங்க விற்பாங்க. இங்க நெத்திலி மீன் கருவாடு, ஷீலா கருவாடு, கிளி மீன் கருவாடு, வவ்வா கருவாடு எல்லாமே இங்க விற்பாங்க. பாருங்க கருவாடு பாருங்க எப்படி குமிச்சு வச்சிருக்காங்கன்னு நீங்க பாருங்க. பெரிய பெரிய கருவாடும் கிடைக்கும், அதே சமயத்துல பொடி கருவாடும் கிடைக்கும். விலையும் நியாயமான விலையா இருக்கும். அதே சமயத்துல உங்களுக்கு கொத்து கொத்தா அள்ளி போடுவாங்க. இதுக்கு இப்ப நீங்க பாக்குறது கத்திரிக்காய், நாட்டு கத்திரிக்காய், ரொம்ப சுவையா இருக்கும். ஓகே கைஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த வார சந்தையில நீங்க வந்து பொருட்கள் வாங்கி உங்களுக்கு அனுபவம் இருக்கா இல்லையா அதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க கைஸ். Thanks for வாட்சிங். பாய்.